தமிழர் தம் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் அனைவருக்கும் உற்சாகத்தை தரும் ஒரு விழா நாளாகும். மகர ராசியில் சூரியன் பிரவேசிப்பதை மகர சங்கராந்தி என்று குறிப்பிட்டு அது நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. காசியப்பரின் புதல்வரான சூரிய பகவான் எல்லா விதமான நோய்களையும் தீர்ப்பவன், வெற்றியை அருள்பவன். இதை விளக்க ஏராளமான சம்பவங்கள் இதிகாச புராணங்களில் உள்ளன. ராவணனை வதம் செய்ய போர் புரியும் காலத்தில் ராமர் சற்று களைப்படையவே அகத்திய மாமுனிவர் அவர் முன் தோன்றி சூரியனை வழிபடுவதற்காக ஆதித்ய ஹிருதயத்தை உபதேசித்தார். ஆதித்ய ஹிருதயத்தை ஓதி சூரியனை தொழுது ராவணனை வதம் செய்தார் ராமர். ஆதித்ய ஹிருதயத்தை தினமும் காலையில் சொன்னால் உண்டாகும் நலன்கள் பலவாக உள்ளது. இந்த மந்திரம் மிகவும் புண்ணியம் வாய்ந்தது. எல்லா எதிரிகளையும் அழிப்பது, வெற்றியை தருவது, அழிவற்றது, மங்களத்துக்கெல்லாம் மங்களமானது, பாவங்களை போக்க வல்லது, கவலையையும் துன்பத்தையும் நீக்குவது, ஆயுளை வளர்ப்பது.